அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி, ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. இன்னைக்கு இந்த பதிவு எதற்காகனா, நம்ம மக்கள் செல்வர், நம்மளெல்லாம் மகிழ்ச்சி பட வைக்கும் எங்களது அப்பத்தா உசிலம்பட்டி ரவி மாமா, உறவு முறை சார்ந்து ரவி மாமா அவர்கள் வர்ற திங்கக்கிழமை நமது நாகசக்தி முருகன் அன்னதானத்துக்கு ஆலயத்துக்கு வர்றாரு. அங்கே வேலப்பூர் கோயில் பக்கத்தில் இருக்கிற நாகசக்தி முருகன் ஆலயம், அம்மாவோட தானம் வழங்குற ஒரு புண்ணியமான இடம், பேரருள் பெற்ற அந்த முருகப்பெருமானின் காலடி இடம்ன்ற மாதிரி அந்த வேலப்பூர் கோயிலுக்கு போகும் வழியில் நமது நாகசக்தி முருகன் அன்னதானம் ஆலயம் ஐயாவோட அருளால், அம்மாவோட பேரருளால் அங்கே அமைஞ்சிருக்கு. எத்தனையோ மக்கள் வந்து எவ்வளவோ பசியாறி அந்த இடத்துல பெரும் நன்றி சொல்லி, ஐயாவுக்கு நன்றி சொல்லி, அம்மாவுக்கு நன்றி சொல்லி, அந்த மனசார அந்த நன்றின்றாங்க இல்லையா, அதை வந்து அங்கே அந்த உணவு சாப்பிட்டுட்டு அவங்க அதை போகும்போது அந்த பசியில் அவங்க நன்றி சொல்கிற போது அந்த விஷயங்கள் புரியும். அது அங்கே பார்த்தவங்க, உணர்ந்தவங்க, வந்தவங்களுக்கு அதோட அருமை தெரியும். அந்த வகையில் அம்மாவோட தான தர்மங்கள் எவ்வளவோ இடங்களில் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக நடக்குது. அந்த இடத்துக்கு நம்ம மாமா அன்னைக்கு காலையில் வரேன்ருக்காரு. அதை முடிச்சுட்டு இங்கே நம்ம நாகபுரத்துக்கு மதியத்துக்கு மேலே வருவோம். இதில் பெரிய விஷயங்கள் அவர் வந்து நிறையா மனக்காயங்கள், இப்போ மனவே ரொம்ப ஒரு இடத்துல நம்ம நம்பிக்கையாக இருந்தோம், அவங்க நல்லா இருந்தால் போதும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அவங்க நல்லா இருந்தால் நம்மளையும் நல்ல வழியில் வழி நடத்துவாங்க அப்படின்னு எல்லா மனிதர்களையும் ஒரு நினைக்கிற ஒரு சுபாவம் தான். ஆனால் அப்படிப்பட்டு எத்தனையோ மக்களை நம்ம அந்த கமாண்டில் பார்க்கும்போது தெரியும், எத்தனையோ பேரை மகிழ வச்சுருக்காரு. எவ்வளோ பேர் கஷ்டங்கள் இருந்தவங்கள பூரா இவரோட நகைச்சுவை காமெடி அவங்கள பூரா பெரும் மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, யாரும் கொடுக்க முடியாத பெரும் மருந்து, அப்படி ஒரு புன்னகை மகிழ்ச்சியான மருந்தை கொடுத்தவர் அவர். அப்படிப்பட்ட கலைஞனுக்கே இன்றைக்கி வந்து நிறையா வருத்தங்கள், மனவேதனைகள், மன கஷ்டங்கள் இருக்குது. அம்மாவோட அருளால் இன்னைக்கு வந்து அவர் பயணப்பட்டுக்கிட்டு இருக்காரு. நம்மளோட நாகபுரம் சேனல் வழியாகவும் உங்களம்மா சேனல் வழியாகவும் இங்கே இருக்க நிறையா சொந்த பந்தங்கள் கேட்டுக்கிட்டதுக்கு இடையில அவரை நம்ம உறவு சார்ந்தவர்ன்றதுனால அவரை வர வச்சு நம்மளால் முடிஞ்ச வீடியோக்களை எடுத்து பதிவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஏக்கம் இருக்கும். ஒரு நல்ல நடிகராக இருந்தார், நம்மளை பல வழியிலையும் மகிழ்ச்சி படுத்திக்கிட்டு இருந்தார். இப்போ அந்த ஒரு கூட்டணி இல்லாமல், இப்போ அந்த வீடியோக்கள் வராமல், நம்ம அவரை பார்க்க முடியாமல், அவர் எங்கே இருக்காரோ எப்படி இருக்காரோ அப்படின்னு எங்கேயோ இருக்கிற உறவுகள்லாம் உண்மையாக நினைக்கிறவங்களாம் அந்த எண்ணங்கள் நினைக்க தோணும். அது எல்லாருக்கும் உண்டான உணர்வுகள் தான். ஆனால் அந்த மாதிரி தான் நாங்களுமே ரொம்ப நாள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அப்படி எங்கே இருக்கார் தெரியலையே, அவரோட இணைப்பு நம்பர் இல்லையே அப்படின்னு, அவர் எப்போ வீடியோ வழியாக பார்க்க போகிறோம், நம்ம கலாச்சாரங்களை பூரா அவ்வளோ அழகாக நம்மளை மகிழ வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அது இந்த வராகியோட அருளாலும் நாகம்மாவோட அருளாலும் பேரருளோட நம்மளுக்கு வந்து அவர் கும்பாபிஷேகத்துக்கு வந்து அவருக்கு இருந்த கஷ்டங்களெல்லாம் அந்த தெய்வங்கள் எடுத்துக்கிட்டது மாதிரி அவர் போய் அந்த கும்பத்தில் அம்மாவோட துணையோட அந்த கும்பத்தில் கும்பாபிஷேகம் பண்ணது, மற்ற 48 நாள் பூஜைக்கு கலந்துக்கிட்டது. அதனால் இங்கே நம்ம நாகபுரத்தில் அவருக்கு உண்மையான உறவுகள் இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால தான் அந்த பாக்கியமும் அவருக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா எவ்வளவோ பேர் நிறைய உதவி பண்ணவங்களாம் இருக்காங்க, கோயிலுக்கான உதவி பண்ணவங்க. அவங்களுக்கு கூட கிடைக்காத பாக்கியங்கள்லாம் அவருக்கு வந்தோடனே அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிற பாக்கியமும், அந்த கும்ப தண்ணியை அந்த கும்பாபிஷேகத்தில் கலசத்தை எடுத்துகிட்டு போகிற பாக்கியமும் கிடைச்சது. பெரிய அவருக்கு ஒரு கொடுப்பனை தான். யதார்த்தமாக இயல்பாக அது அம்மாவோட அருளால் நடந்த விஷயங்கள். இனி மேலும் மேலும் நிறைய அவருக்கான அருள்கள் நிறையா கிடைச்சி அவர் மேலும் நிறைய புகழ் அடையணும். அதுக்கு நம்ம நாகபுரம் சேனலும் உங்களம்மா சேனலும் அவருக்கு ஒரு வழியாக இருக்கும். இதற்கு முன்னாடி கடந்த காலங்கள் எப்படியோ அவருக்கு வழி காட்டினாங்களோ காட்டலையோ அது அவங்களோட தனிப்பட்ட விஷயங்களாக இருக்கும். ஆனால் இனிமேல் அவருக்கான ஒரு நல்ல எதிர்காலம் நம்ம வராகியோட அருளாலும் நம்ம அம்மாவோட அருளாலும் கண்டிப்பாக அம்மாவோட கைப்பிடிச்சி நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த அருள் கிடைக்கும். இப்போ இந்த பதிவு எதுக்காகனா, நிறையா அவரை வந்து நம்மளோட வீடியோக்கள்லேயே கமெண்டில் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நிறையா நிறைய நிறையா கேள்விகள் நிறைய வருது. ஆனால் அந்த கேள்விகளுக்கெல்லாம் அவரே பதில் சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. அதனால் இந்த வீடியோவுக்கு அடியில் உங்களோட கேள்விகள், அவர்கிட்ட என்ன வகையான அவருக்கு ஆறுதல் சொல்லணும்னாலும் சரி, அவருக்கு உற்சாகப்படுத்தணும்னாலும் சரி, அவர் கலையை பாராட்டணும்னாலும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை எதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும், ஏன் நிறைய வீடியோக்கள் போடலை அப்படின்றத தெரிஞ்சுக்கிறணும்னாலும் இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் உங்கள் பேர் ஊரை போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு அவர் நேரலையில் படிப்பார். அந்த வீடியோ வந்து திங்கட்கிழமை சாயங்காலம் 7 மணிக்கு நேரலை வரும். அந்த நேரலையில் இந்த வீடியோவில் யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அவர் உங்கள் பேரை சொல்லி ஊரை சொல்லி கண்டிப்பாக உங்களை வாழ்த்தியும், இல்லை நீங்கள் அவரை வாழ்த்திருந்தாலோ சந்தோஷப்பட்டோ கண்டிப்பாக அந்த நிகழ்வு நடக்கும். அதுக்காகத்தான் இந்த முன்பதிவு. வர திங்கட்கிழமை 7 மணிக்கு நேரலையில் பார்க்க மறக்காதீங்க. உங்களம்மா சேனல் இல்லை ஸ்ரீ நாகபுரம் சேனல் ரெண்டு சேனல்லையும் நேரலை வர்றதுக்கு இருக்குது. அதில் எந்த சேனலில் வருதுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு முன்னக்கூடிய தகவல் சொல்லிடலாம். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறையா ரவி எங்கே இருக்கார், இப்போ வீடியோ போடுறாரா இல்லையான்ட்டு நிறையா மக்களுக்கு, அவரோட உண்மையான ரசிகர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கும் தெரியட்டும், அவங்களும் ஒரு மகிழ்ச்சி அடைகிறதுக்கான ஒரு சின்ன வாய்ப்பாக இது அமையட்டும். நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி, ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.